ஓங்கார ஸ்வரூபா तुझ नमो तुझ नमो तुझ नमो। ओंकार स्वरूपा सद्गुरु समर्था, ओंकार स्वरूपा सद्गुरु समर्था, अनाथाच्या नाथा तुझ नमो तुझ नमो तुझ नमो तुझ नमो तुझ नमो।
ओंकार स्वरूपा सद्गुरु समर्था, ओंकार स्वरूपा सद्गुरु समर्था, अनाथाच्या नाथा तुझ नमो तुझ नमो तुझ नमो तुझ नमो तुझ नमो।
नमो my बापा गुरु कृपाघना, तोडिया बंधना माया मोहा, मोह जाळ माझे कोण निरशील, तुझ वीण दयाळा सद्गुरुराया।
तुझ नमो तुझ नमो तुझ नमो
तुझ नमो तुझ नमो तुझ नमो तुझ नमो तुझ नमो तुझ नमो।
ओंकार स्वरूपा सद्गुरु समर्था, ओंकार स्वरूपा सद्गुरु समर्था, अनाथाच्या नाथा तुझ नमो तुझ नमो तुझ नमो तुझ नमो तुझ नमो।
सद्गुरुराया माझा आनंद सागर, त्रैलोक्या आधार गुरुराव.
त्रैलोक्या आधार गुरुराव, त्रैलोक्या आधार
गुरुराव स्वामी असे स्वयं प्रकाश. आ गुरुराव स्वामी असे स्वयं प्रकाश, ज्या पुढे उदास चंद्र रवी.
पुढे उदास चंद्र रवी, ज्या पुढे उदास चंद्र रवी.
रवी शशी अग्नी नेणती ज्या रूपा, रवी शशी अग्नी नेणती ज्या रूपा, स्वप्रकाश रूपा नेणे वेद. स्वप्रकाश रूपा नेणे वेद, स्वप्रकाश रूपा नेणे वेद. स्वप्रकाश रूपा तुझ नमो.
तुझ नमो, तुझ नमो, तुझ नमो.
एका जनार्दनी गुरु परब्रह्म, एका जनार्दनी गुरु परब्रह्म, तयाचे पैनाम सदा मुखे. तयाचे पैनाम सदा मुखी तयाचे पैनाम सदा मुखी. तयाचे पैनाम सदा मुखी.
ओंकार स्वरूपा सद्गुरु समर्था, ओंकार स्वरूपा सद्गुरु समर्था, अनाथाच्या नाथा तुझ नमो, तुझ नमो, तुझ नमो, तुझ नमो, तुझ नमो,
तुझ नमो तुझ नमो तुझ नमो.
तुझ नमो, तुझ नमो, तुझ नमो.
நமோ விஸ்வகர்மனே நமஸ்காரம். விஸ்வ பிரம்ம வேத ஆய்வு மையத்தினுடைய பிரம்ம வித்யா குருகுலத்தின் இரண்டாம் ஆண்டு விழா ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று காலை எட்டு முப்பது மணி அளவிலே கலை படைப்புடன் ஆரம்பமானது இந்த விழா. இந்த விழாவிலே நமது குருகுலத்தில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் வேதம், அதனைத் தொடர்ந்து கலை படைப்புகளாக மிருதங்கம், வயலின், கர்நாடக சங்கீதம், வாய்ப்பாட்டு போன்ற பயிற்சிகளை பெற்றுக்கொண்டிருக்கும் மாணவர்களுடைய கல்ச்சுரல் ப்ரோக்ராமாக காலை ஆரம்பமானது. இதில் நமது குழந்தைகள் மிகச்சிறப்பாக இந்த நிகழ்வினை பொதுமக்கள் முன்னிலையில் நிகழ்த்தி காட்டினார்கள். அதனைத் தொடர்ந்து பிரம்மவித்யா குருகுல மாணவர்களின் பிரார்த்தனை முகமாக கணபதி அதர்வசீர்ஷம், பிரம்மசூக்தம், விஸ்வகர்ம சூக்தம், மேதா சூக்தம் போன்ற சூக்தங்கள் வேத மந்திரங்களின் தொகுப்புகளாக பொதுமக்கள் முன்னிலையிலும் ஆச்சாரிய குருமார்கள் முன்னிலையிலும் அவர்கள் வேத பாராயணம் செய்த விதம் அனைவரையும் பிரமிக்க வைத்தது. அதனைத் தொடர்ந்து இந்த விழாவிற்கு முதன்மை விருந்தினர்களாக சுவாமி சித்தபோதானந்தா சரஸ்வதி மகாராஜ் அவர்களும், சுவாமினி அம்மாஜி என்று அன்போடு அழைக்கக்கூடிய சுவாமினி பிரம்மானந்த சரஸ்வதி அம்மாஜி அவர்களும், தவத்திரு ததேவானந்த சரஸ்வதி சுவாமிகள் அவர்களும், ஸ்ரீ பிரம்மச்சாரி விக்னேஷ் சைத்தன்யா அவர்களும், நம்முடைய ப்ரொஃபஸர் வேதாந்த முன்னாள் தலைவர் பிரின்சிபல் பல கல்லூரிகளில் முதல்வராக இருந்து இந்த சமஸ்கிருதம் வேதாந்தத்தை வழிநடத்திய பிரசாத் ராவ் அவர்களும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த விழா நம்முடைய சனாதன தர்மத்தின் பாரத தேசத்தினுடைய கலாச்சார பண்பாட்டுக்களை உலக மக்களுக்கு தெளிப்படு வெளிப்படுத்தும் விதமாக இந்த நிகழ்வானது நிகழ்ந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த விழாவானது மிகச்சிறந்த முறையில் குருமார்களின் அனுகிரகத்தோடும் ஆசீர்வாதத்தோடும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவிலே எனக்கு குருகுலத்தில் பயிலும் பொழுது இந்த வேதம் வேதாந்தத்தை போதித்த குருமார்களாக ஆச்சாரியர்களாக இருந்து எம்மை வழிநடத்திய எம்மை செதுக்கிய சிற்பிகளாக சுவாமி சித்தபோதானந்த சரஸ்வதி அவர்களும் சுவாமி பிரம்மானந்த சரஸ்வதி அவர்களும் இரண்டு கண்களாக இருந்து இந்த குருகுல கல்வியை எமக்கு போதித்தார்கள். அதனுடைய மையப்புள்ளியாக நெற்றிக்கண்ணாக மூன்றாவது கண்ணாக பரமபூஜ்ய ஸ்ரீ தயானந்த சரஸ்வதி சுவாமிகள் எமக்கு பிரதம குருவாக இருந்து எமக்கு இந்த வேதாந்தத்தை வழிகாட்டிய மகத்தான குருவாக விளங்குபவராவார். அந்த வகையில் இந்த இரண்டாம் ஆண்டு விழா அவருடைய ஆசீர்வாதத்தோடு சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோடைக்கால பண்பாட்டு பயிற்சி முகாமில் பங்கு பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்குவதும், அதனைத் தொடர்ந்து நமது பிரம்ம வித்யா குருகுலத்தின் இரண்டு ஆண்டுகால பயிற்சி நிறைவு செய்த மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்வும் நடந்தது. இதில் இரண்டு ஆண்டுகால உண்டு உறைவிடமாக இருந்து ரெசிடென்ஷியல் கோர்ஸ் குருகுலவாசமாக இருந்து பயின்று இரண்டு ஆண்டுகளில் அவர்கள் வேதம், வேதாந்தம், சமஸ்கிருதம், சில்பசாஸ்திரம், ஆகமம் போன்ற துறைகளில் மிகச்சிறந்து விளங்கிய அந்த மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் பணியும் நிகழ்வும் குருமார்களுடைய ஆசீர்வாதத்தோடு நிகழ்ந்தது. இந்த விழா சிறக்க எத்தனையோ நல் உள்ளங்கள் இதற்கு உதவி புரிந்து எம்மோடு தோள் கொடுத்து தொடர்ந்து பயணிக்கக்கூடிய அத்துணை நல் உள்ளங்களுக்கும் இந்த நல்வேளையில் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் விராட் ஸ்ரீ விஸ்வகர்ம பரபிரம்மத்தினுடைய பரிபூரண ஆசீர்வாதம் அனுக்கிரகம் என்றென்றும் எல்லோருக்கும் நிலைத்திருந்து சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டுமாய் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இந்த விழாவானது மிகச்சிறப்பாக நம்முடைய ரிஷிகளுடைய ஆசீர்வாதத்தோடும் புவனபுத்திரன் விஸ்வகர்ம மகரிஷியினுடைய ஆசீர்வாதத்தோடும் ஆதியோகி மகாயோகி மகரிஷி மயரிஷியினுடைய ஆசீர்வாதத்தோடும் எனக்கு குருவாக இருந்து வழிநடத்திய பரம பூஜ்ய ஸ்ரீ தயானந்த சரஸ்வதி சுவாமியுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடும் இந்த விழாவானது நிகழ்ந்தது. ஹரியோம் தத்சத். ஓம்.